அன்பு நண்பர்களே, நம்மளுடைய அடுத்த விழிப்புணர்வு கேள்வி, பெரும்பாலான சர்க்கரை நோயாளிகளின் இறப்பு இதனால் தான் நிகழ்கிறது. ஸோ கொஸ்டினை பார்த்துக்கோங்க. மாரடைப்பு மற்றும் பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை மற்றும் கால் புண் மற்றும் காசநோய், இதில் எது? அனைவருக்கும் வணக்கம். சர்க்கரை நோய் பற்றிய நம்மளுடைய அடுத்த விழிப்புணர்வு தகவல் அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்துட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து யாருக்கு வரும் அப்படின்னு வந்தோம். அப்புறம் அவங்களுடைய சாப்பாடு, ஐ மீன் உணவு சம்பந்தப்பட்ட விழிப்புணர்வுகள் போட்டோம். அடுத்த வீடியோ வந்து சர்க்கரை நோயாளிகள்ல யார் அதிகமாக பாதிக்கப்படுவாங்க, நம்ம யாருக்கு அதிகமாக கவனம் செலுத்தி அவங்களுடைய சர்க்கரையை நல்லா கண்ட்ரோலில் வச்சுக்கணும் அப்படின்னு பார்த்தோம். இப்போ சர்க்கரை நோயாளிகள் எப்படி இறந்து போயிடுறாங்க, கடைசியில அவங்க எந்த வியாதினால அதிகமாக பாதிக்கப்படுறாங்க, இன்னைக்கு சமூகத்தை அதிகமான இறப்பு எதனால் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பார்க்கணும். ஸோ சிம்பிளா நீங்க ஒரு நோய் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சிம்பிளா ஃபர்ஸ்ட் ஒரு அவுட்லைன் சொல்றேன்னா, நோய்கள் வர்றதுக்கான காரணங்கள்ல வந்து பழைய காலத்துல, அதாவது 1940 அந்த 45 35 அந்த பீரியட்லாம் வந்து கிருமிகள் தான் அதிகமான காரணமா இருந்தது. கிருமிகள்னால வரக்கூடிய வியாதிகள்னால இறந்து போறது தான் வந்து ரொம்ப அதிகமா இருந்தது. கிருமிகள்னால வரலாம், அப்புறம் நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாட்டினால வரலாம், உணவு பற்றாக்குறை சத்து குறைபாட்டினால நோய்கள் வரலாம், மரபியல் நோய்கள் இருக்குது. இந்த மாதிரி நோய்களுக்கான காரணங்கள் பல இருந்தாலும் இப்போ ரீசன்ட் டைம்ஸ்ல இப்போ ஒரு ஒரு ஊர்ல ஒரு லாஸ்ட் ஒரு 6 மந்த்தா எத்தனை பேர் இறந்துருக்குறாங்க, அவங்க எதனால இறந்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு 90% தொற்றா நோய்கள்னால தான் இறந்துருக்காங்க. அது என்ன சார் தொற்றா நோய்கள்? நான் கம்யூனிகபிள் டிசீஸ் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பரவாத நோய்கள், ஒருவரிடந்து இன்னொருவருக்கு பரவாத நோய்கள், அதாவது கிருமிகளால இல்லாத நோய்கள். இப்ப கிருமிகளால வர்ற நோய்கள்லே இப்ப இல்லையா? ஏன் கிருமிகளால வர்ற நோய்கள் வந்து ரொம்ப குறைஞ்சிருச்சு அப்படின்னா ரெண்டு காரணங்கள் தான். நம்மளுடைய அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் கொஞ்சம் அதிகமாயிடுச்சு. நம்ம பாத்ரூம் எல்லாம் டேப் வாட்டர், நல்ல சுத்தமான குடிநீர், வீடு அடிப்படை கட்டமைப்பு வசதிகள், பாத்ரூம், லெட்ரின், ஓப்பன் டிஃபிகேஷன்லாம் இல்லாமல் போயிடுச்சு. ஸோ நம்ம கையை ஃப்ரீக்வெண்ட்டாக வாஷ் பண்றோம். ரொம்ப முக்கியமா வேக்சின்ஸ், தடுப்பூசி நல்ல ஒரு ரொம்ப டெட்லியான ரொம்ப மோசமான வியாதிகளுக்கெல்லாம் எல்லாத்துக்குமே வந்து நம்ம தடுப்பூசி கண்டுபிடிச்சிட்டோம். அது இல்லாம ரொம்ப இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து அந்த கிருமிகள் வந்தாலும் அதை நல்லா எதிர்த்து போராடுற மாதிரி நல்ல ஆன்டிபயோட்டிக் மருந்துகளையும் கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ ஆன்டிபயோட்டிக்கல் மருந்துகள் கண்டுபிடிச்சதுனாலையும் ஒரு ரொம்ப கொடுமையான பயங்கரமா இறப்புகளை ஏற்படுத்தக்கூடிய வியாதிகளுக்கு எதிரான வேக்சின் தடுப்பூசி கண்டுபிடிச்சிட்டதுனாலையும் நம்மளுடைய அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆனதுனாலையும் நம்ம இந்த கிருமிகள்னால வர்ற வியாதி ரொம்ப கம்மியாயிடுச்சு. அப்ப கிருமி இப்ப இறந்து போறவங்களாம் எப்படி தான் சார் இறந்து போறாங்க அப்படின்னா இந்த தொற்றாத நோய்கள் தாங்க. தொற்றாத நோய்கள்னா என்னன்னா இதுல ரொம்ப லீடிங்ல போயிட்டு இருக்கிறது வந்து Diabetes தான். அதுவும் இந்தியாவில Diabetes தான் one of the leading cause. அதுக்கப்புறம் கேன்சர், உடல் பருமன், ரத்த கொதிப்பு, இந்த மாதிரி தொற்றாத நோய்கள் வரக்கூடிய இறப்பு தான் ரொம்ப அதிகமா இருக்கு. ஸோ இந்த கேள்வி சர்க்கரை நோயாளிகள் கீழ்கண்ட எந்த பிரச்சனையினால அதிகமா இறந்து போயிடுறாங்க? சர்க்கரை நோயாளிகள் கீழ்கண்ட எந்த பிரச்சனையினால அதிகமா இறந்து போயிடுறாங்க? ஸோ நான் ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்க வந்து பக்கவாதம், மாரடைப்பு. ரெண்டாவது சிறுநீரக பிரச்சனையினால இறந்து போயிடுறாங்களா, அல்லது காலில் புண்ணு வந்து செப்டிக் ஆகி காலை எடுக்கிற அளவுக்கு ஆகி அது உடம்பெல்லாம் பரவி இறந்து போயிடுறாங்களா, இல்ல காச நோய், இந்த நாள்ல எதனால வருது? ஒரு 2 நாளைக்கு முன்னாடி நான் சந்திச்ச ஒரு நோயாளியை பத்தி ஒரு சின்ன விஷயம் சொன்னா உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். அவருக்கு மாரடைப்பு, அவர் நெஞ்சுவலியோட தான், அவர் டயபெட்டிக் நோயாளி. என்னோட வர்றப்ப நெஞ்சுவலியோட வந்தாரு. வந்து பார்த்தப்ப இருதயத்துல ரத்த குழாயில அடைப்பு இருந்ததுனால அதை உடனடியா சரி செய்ய வேண்டிய நிலைமையில இருந்ததுனால நான் அதற்குரிய நிபுணர்கிட்ட அனுப்பிவிட்டேன். நான் அந்த நிபுணர் பார்த்துட்டு அவருக்கு தேவையான சிகிச்சையில செஞ்சிருந்தாங்க. இப்போ நான் அவரை வந்து கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தான் பாக்குறேன். இப்போ ஒரு 6 மாசத்துக்கு அப்புறம் பாக்குறேன். வர்றப்போ சுகர் வந்து ஒரு 380 இருந்தது. நான் அவர்கிட்ட கேட்குறப்போ அப்படித்தான் எங்களுடைய டைலாக் இருந்தது. என்ன ஐயா 380 இருக்கு சர்க்கரை, 380 வச்சிருக்கிறீங்க அப்படின்னா, மாத்திரை தொடர்ந்து சாப்பிட்டு தான் சார் இருக்கேன். அப்படிங்களா? நீங்க லாஸ்ட் டைம் ஆமாமா ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி வந்தங்க நெஞ்சு வலின்னு, நீங்க அந்த இருதய டாக்டர்கிட்ட சொல்லி இது மாதிரி அடைப்பை இம்மிடியட்டா எடுத்து விடணும், அதுக்குண்டான வழிமுறைகள் நீங்க அனுப்பி விட்டீங்க. அங்க பண்ணிட்டு அந்த மாத்திரையை தான் சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். அந்த மாத்திரையை சாப்பிட்டுட்டு இருக்கேன்னு புரியல எனக்கு. அதனால அந்த மாத்திரையை 3 மாசத்துக்கு ஒரு தடவை வர சொன்னாங்க. 3 மாசத்துக்கு ஒரு தடவை போய் வாங்கிட்டு அந்த மாத்திரையை சாப்பிட்டுட்டு இருக்கேன். அப்ப சர்க்கரை மாத்திரை என்ன பண்றீங்கன்னு, சர்க்கரை மாத்திரை அதுவும் சாப்பிடுறேன், அதுவும் சாப்பிடுறேன். அது ஆனா கண்ட்ரோல் இல்லைங்களே. 6 மாசத்துக்கு ஒரு தடவை பார்த்தா போதும்னு சொன்னாங்க. அதனால நான் இப்ப 6 மாசத்துக்கு ஒரு தடவை தாங்க பாக்குறேன் இப்போ அப்படின்னாரு. சர்க்கரை தான் 380 இருக்குது. இப்ப சர்க்கரை ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்ப எனக்கு கொஞ்சம் மூச்சு வாங்குது, கொஞ்சம் நடந்தா கூட மூச்சு வாங்குது அப்படின்னாரு. அப்படின்னு இதுதான் எனக்கும் அந்த நோயாளிக்கும் நடந்த ஒரு டைலாக். இதுல சிம்பிளா பொதுமக்கள் புரிஞ்சுக்க வேண்டிய நிறைய விஷயங்கள் இருக்கு. நான் இதுக்குன்னு தனியே ஒரு சின்ன விஷயத்துக்காக ஒரு தனி வீடியோ போடலான்னு இருக்கிறேன். இதுல புரிஞ்சுக்கிறது என்னன்னா, அவர் என்ன நினைத்துக் கொள்கிறார் என்றால், சர்க்கரை வியாதியும் ஹார்ட் அட்டாக்கும் மாரடைப்பும் வெவ்வேறு அப்படின்னு நினைச்சுக்கிறார். சர்க்கரை வியாதியும் மாரடைப்பும் வெவ்வேறு அப்படின்னு நினைச்சுக்கிறார்.
ஆமா, வெவ்வேறு தானே. சர்க்கரை வியாதி வந்து ரத்தத்துல இன்சுலின் இல்லாதனால ரத்த அளவு ரத்தத்துல சர்க்கரை அதிகமாகிறது சர்க்கரை நோய். மாரடைப்புங்கிறது வந்து இருதயத்துக்கு போற ரத்த குழாயில் அடப்பு வந்து இருதய தசைகள் வந்து அழுகி போறது தானே ஹார்ட் அட்டாக் சொல்லுவாங்க சார். ரெண்டும் வெவ்வேறு தான் சார், ரெண்டும் வெவ்வேறு தான். ஆனா இன்றைக்கு நல்லா கேட்டுக்கங்க, இன்றைக்கு மாரடைப்பு வந்த 10 பேர் ஹார்ட் அட்டாக் வந்தவங்கள 8 பேர் டயபெட்டிக் பேஷண்ட் தான். அதுல வந்து மாற்றமே கிடையாது. ஸோ கண்ட்ரோல் இல்லாத சர்க்கரை நோயினாலதான் ஹார்ட் அட்டாக் வருது. இன்னைக்கு அதிகமாக ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு காரணம் வந்து ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து சர்க்கரை நோய் தான். ஸோ இந்த கேள்வியில வந்து மாரடைப்பு மற்றும் பக்கவாதம் சிறுநீரக பிரச்சனையா இல்ல கால் புண்ணா இல்ல காச நோயான்னு கேட்டா எல்லாமே சர்க்கரை நோயோட பின்விளைவுகள் தான். சர்க்கரை நோயினால மாரடைப்பு வரலாம், சர்க்கரை நோயினால சிறுநீரக பிரச்சனை, கிட்னி பாதிக்கப்பட்டு டயாலிசிஸ் பண்ணி கிட்னி மாத்திர அளவுக்கு போயிடலாம். கால் புண், இன்னைக்கு வந்து ஒரு ஒரு விரலை எடுக்கிறாங்க அப்படின்னா ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறம் ஒரு ஆக்சிடென்ட் ஆகி கால் நசுங்கி போய் சதஞ்சு போயிடுச்சு அப்படின்னா கால் எடுப்பாங்க இல்லையா, அதுக்கு அப்புறம் ஆக்சிடென்ட் இல்லாம வேற ஏதோ ஒரு காரணத்துக்காக விரலை எடுக்கிறாங்கன்னா லீடிங் காஸ் Diabetes தான். ஒரு விரலை இழந்தவருக்கு வந்து இன்னொரு விரலை இழப்பதற்கான வாய்ப்பு 80%. ஒரு விரலை இழந்துட்டோம் அப்படின்னா இன்னொரு விரல் நீங்க உங்களுக்கு இழக்கிறதுக்கான வாய்ப்பு எத்தனை பர்சன்ட்னா 80% வந்து இன்னொரு விரலை இழக்கிறதுக்கான. ஸோ இன்னைக்கு ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்ல இன்னைக்கு ஒரு ஆம்பிட்டு எத்தனை நோயாளிக்கு வந்து விரல் எடுக்கிறாங்க அப்படின்னா அது லீடிங் காசா இருக்கிறது எதுன்னா சர்க்கரை நோய் தான். அடுத்து காச நோய். காச நோய் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப கம்மியா இருக்கவங்களை சீக்கிரம் அட்டாக் பண்ணும். ஸோ சர்க்கரை நோய்ங்கிறது ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியை குறைக்கிற நோய். அது சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து ஒரு நோய் எதிர்ப்பு சக்திக்கான செல்கள் வந்து சரியான அளவுல வேலை செய்யாது. அளவெல்லாம் கரெக்டா இருக்கும், பட் அவங்க சரியான முறையில வேலை செய்வாங்களா அப்படின்னு கேட்டா அப்படி இல்லை. ஸோ நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாத சமயத்துல வந்து காச நோய் ரொம்ப ஈஸியா பரவிடும். இன்னைக்கு Diabetes உள்ளவங்களுக்கு வந்து ஒரு Diabetes ஒரு கிருமி ஒரு 10 பேர் உட்கார்ந்துருக்காங்க, அதுல 2 பேர் Diabetes, அது ஒருத்தர் அன்கண்ட்ரோல்டு Diabetes அப்படின்னா ஒரு கிருமியை கொண்டே அந்த பக்கத்துல வச்சுட்டோம் அப்படின்னா அந்த கிருமிக்கு கண்டினியூஸா எக்ஸ்போஸ் ஆகிறாரு. ஒருத்தர் வந்து இப்போ ஒரு ஆபீஸ்லயே ஒர்க் பண்றாருன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கட்டட தொழிலாளியோ இல்ல ஒரு செங்கல் சூளையில வேலை பார்க்குறாங்களோ, ஒரு குரூப்பா இருக்கிறப்போ ஒரு நோயாளிகிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு பரவுறது வந்து ஒரு டிபி பேஷண்ட்டு தன்னுடைய கிருமியை மற்றவங்களுக்கு எப்படி பரப்புவார் அப்படின்னா இருமல் அந்த இருமுறப்போ சளியில தான் அந்த கிருமி பரவும். அந்த கிருமி பரவுறது வந்து சர்க்கரை நோயாளிக்கு மட்டும்தான் அது வியாதியா மாறும். டிபியா மாறுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். மற்றவங்களுக்கு வந்து கிருமி உள்ள போனாலும் அவங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா இருக்கிறதுனால அந்த கிருமி அழிக்கப்படும். ஸோ சர்க்கரை வியாதி உள்ளவங்களுக்கு இந்த 5மே வரும் அப்படின்னாலும் மாரடைப்பு, சிறுநீரக பிரச்சனை, கால் புண், காச நோய் அனைத்துமே வர வாய்ப்பு இருக்கு அப்படின்னாலும் மாரடைப்பும் பக்கவாதமும் தான் ரொம்ப அதிகமா சர்க்கரை நோயாளிக்கு வரும். இன்னைக்கு இறப்புன்னு எடுத்துட்டோம்னா அவங்க அது ரெண்டுல தான் இறந்து போயிடுறாங்க. நிறைய மாரடைப்புனால இறந்து போனவங்களோ பக்கவாதம் வந்து படுத்திருக்கவங்க அனைத்துல ஒரு 10 பேர் எடுத்துட்டோம்னா 8 பேர் வந்து சர்க்கரை நோயாளிகள் தான். அதனாலதான் நான் அந்த இது ஸோ நம்மளுடைய முழு நோக்கமே வந்து ஹார்ட் அட்டாக்கும் பக்கவாதமும் வராம தடுக்கிறதுக்கு ஒரே வழி சர்க்கரையை கட்டுக்குள்ள வைக்கிறது தான். வணக்கம்.